Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்துட்டு நம்ம அரைக்கீரை வந்து கடையிறதுக்கு நான் ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்துகிட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. எப்போவுமே கீரை வந்துட்டு நீங்கள் கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது நம்ம வேக வச்சுக்கலாங்க. கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து கீரையை வேக வச்சு இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டேங்க. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம எதுவுமே இன்றைக்கி தாளிப்பு இல்லாமல் தான் செய்ய போகிறோம். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்திக்கலாம். நீங்கள் ஜீரகம் சேர்த்துற மாதிரி இருந்தாலும் ஜீரகம் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு விட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா மணமாக இருக்கும். நம்ம இப்போ கீரை வந்து கடைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், நம்ம கீரை வந்து நல்லா கடைஞ்சாச்சு. பாருங்கள், நம்மளோட கீரை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா கெட்டியாக இந்த கீரை வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. பார்த்தீங்களா? இந்த பச்சை வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பச்சையாக போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த கீரைக்கு வந்து நான் வரகரிசி சாதம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஈஸியான மெத்தடில் வந்து இன்றைக்கி கீரை வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.